சமீபத்தில் nayanthara மற்றும் ஜெய் ஆகியோரது நடிப்பில் வெளியான Annapoorani திரைப்படம் குறிப்பிட்ட மதத்தை புண்படுத்துவதாக எழுந்த புகார்களை அடுத்து மிகவும் சர்ச்சையானது. நயன்தாராவின் 75வது படமான Annapoorani செஃப் ஆக வேண்டும் என்ற கனவோடு தனது குடும்பம் மற்றும் சமையல் துறையில் இருக்கும் சவால்களை எல்லாம் மீறி நாயகி தன் கனவை அடைவாரா என்பதை கருவாக கொண்ட கதை. இப்படத்தில் ஒரு குறிப்பிட்ட மதத்தை புண்படுத்துவதாக மும்பையைச் சேர்ந்த சிவசேனா கட்சியின் முன்னாள் தலைவர் ரமேஷ் சோலங்கி என்பவர் புகார் அளித்திருந்தார். இதையடுத்து பல இந்து அமைப்புகள் இதற்கு எதிராக சமூக வலைதளங்களில் எதிர்ப்புகளை தெரிவித்திருந்தனர். அதனைத் தொடர்ந்து நெட்ஃபிளிக்ஸ் OTT தளத்திலிருந்து இப்படம் நீக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தற்போது இவ்விவகாரம் குறித்து நடிகை nayanthara தனது கருத்தை இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அறிக்கையாக தெரிவித்துள்ளார். ஜெய் ஸ்ரீராம் என தொடங்கும் அந்த அறிக்கையில், எனது நடிப்பில் வெளியான Annapoorani திரைப்படம் கடந்த சில நாட்களாக பேசுபொருளாகி இருப்பது குறித்து கனத்த இதயத்துடனும் சுய விருப்பத்துடனும் இந்த அறிக்கையை வெளியிடுகிறேன் என கூறியுள்ளார். Annapoorani திரைப்படத்தை வெறும் வணிக நோக்கத்திற்காக மட்டுமல்லாமல் ஒரு நல்ல கருத்தை மக்களிடம் கொண்டு சேர்க்கும் ஒரு முயற்சியாகவே பார்த்தோம். மன உறுதியோடு போராடினால் எதையும் சாதிக்கலாம் என்பதை உணர்த்தும் வகையிலேயே Annapoorani திரைப்படத்தை நாங்கள் உருவாக்கினோம். Annapoorani வாயிலாக ஒரு நேர்மறையான கருத்தை விதைக்க விரும்பிய நாங்கள் எங்களை அறியாமலேயே சிலரது மனங்களை புண்படுத்தி இருப்பதாக உணர்ந்தோம். தணிக்கை குழுவால் சான்றளிக்கப்பட்டு திரையரங்கில் வெளியான ஒரு படம் OTTயில் இருந்து நீக்கப்பட்டது நாங்கள் சற்றும் எதிர்பாராத ஒன்று. மற்றவர் உணர்வை புண்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் எனக்கும் எனது குழுவுக்கும் துளியும் இல்லை. கடவுளின் மீது மிகுந்த நம்பிக்கை கொண்டு அனைத்து வழிபாட்டு தலங்களுக்கும் செல்வதை வழக்கமாக வைத்திருக்கும் நான் ஒருபோதும் இதை உள்நோக்கத்துடன் செய்திருக்க மாட்டேன். அதையும் மீறி உங்களின் உணர்வுகளை எந்த வகையிலாவது புண்படுத்தியிருந்தால் அதற்கு நான் வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறேன். Annapoorani படத்தின் உண்மையான நோக்கம் ஊக்கமும் உத்வேகமும் அளிப்பதுதானே தவிர யார் மனதையும் புண்படுத்துவது அல்ல. எனது 20 ஆண்டுகால திரைப்பயணத்தின் நோக்கம் ஒன்றே ஒன்றுதான். அது நேர்மறையான எண்ணங்களை பரப்புவதும் மற்றவர்களிடம் இருந்து நல்லவற்றை கற்றுக்கொள்வதும் மட்டுமே என்பதை மீண்டும் ஒருமுறை இங்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் என்று கூறியுள்ளார். நடிகை நயன்தாராவின் தற்போதைய இந்த அறிக்கை Annapoorani படம் குறித்த சர்ச்சைக்கும் வழக்குகளுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிறதா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.